100 மார்க்குக்கு 35 மார்க்கு தான் டார்கெட்டு. 10 லெசனில் 5 தான் படிப்போம். ஃபில்லிங் the பிளாங்க்ஸில் கேட்டிருக்கிற கொஸ்டினை தான் 2 மார்க் கொஸ்டினுக்கு ஆன்சர்னு கண்டுபிடிச்சி எழுதி, அதே மாதிரி 2 மார்க் டெஃபினேஷன் கொஸ்டினில் இருக்கிற ஸ்பெல்லிங்கை பார்த்து தான் ஃபில்லிங் the பிளாங்க்ஸை நாங்கள் ஃபில் பண்ணி இப்படியே 100க்கு 35 மார்க் எடுக்கிற நாங்கள் புத்திசாலியா, இல்லை 24 ஹவர்ஸ் படித்து எல்லா லெசனையும் முடித்து அப்படியே கொஸ்டின் பேப்பரை சுற்றி பார்க்காம கொஸ்டினுக்கு அப்படியே ஆன்சரை எழுதி வெறும் 100க்கு 90 எடுக்கிற இவனுங்க புத்திசாலியா? ஜெயிலில் இருக்கிற கணவருக்கு ஒரு மனைவி கடிதம் எழுதுறாங்க. நீங்கள் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா வருமானம் எதுவும் இல்லாமல் நானும் நம்ம குழந்தைங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நிலத்துல காய்கறி தோட்டம் போட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்றலான்னு பார்த்தா நிலத்தை தோண்டி அதில் இருக்கிற பாறையை அகற்றுறதுக்கு என்ன பண்ணனே தெரியலை அப்படின்னு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுக்கு ஜெயிலில் இருக்கிற கணவர் பதில் எழுதுறாரு. குடும்ப செலவுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாரு, ஆனால் பின்னால் இருக்கிற நிலத்துல மட்டும் கை வச்சிடறாத, அங்கதான் நான் தங்க கட்டியை புதைச்சி வச்சிருக்கேன். நீ ஏதாவது செய்ய போய் அப்புறம் நான் எங்கே தங்க கட்டியை புதைச்சி வச்சேன்னு எனக்கு மறந்து போயிட போகுது அப்படின்னு பதில் லெட்டர் எழுதியிருக்காரு. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா மனைவி கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. யாரோ 10 பேர் வந்து மிஷினை வச்சு தோண்டி பாறையெல்லாம் எடுத்து நல்லா நிலத்தை சீராக்கிட்டாங்க, ஆனால் தங்கக்கட்டிகள் எதுவும் இல்லையே அப்படின்னு லெட்டர் போட்டிருக்காங்க. அதுக்கு கணவர், அவங்க போலீஸ்காரங்க தான், நான் உனக்கு எழுதின லெட்டரை படிச்சுட்டு தங்கத்தை தேடுறதுக்காக தோண்டி இருப்பாங்க, ஆனால் உண்மையிலேயே அங்கே தங்கம்லாம் எதுவும் இல்லை, இப்போ நீ காய்கறி தோட்டம் பயிரிடுற வேலையை பாரு அப்படின்னு எழுதியிருக்காரு. புத்திசாலிகள் எங்கே இருந்தாலும் பிழைச்சிக்கிடுவாங்க. நன்றி, வணக்கம்.